வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைக்க அருள் புரிவாயாக. மீன ராசிக்காரர்களே, உங்களை வழிநடத்தும் ஒரு தெய்வீக அலை உங்கள் வாழ்க்கைக்கு வரப்போகிறது. உங்கள் உள்ளத்தில் இருந்த நல்ல சக்தி இப்போது பணமாகவும் ஆசிர்வாதமாகவும் வெளிப்படும். பொதுவாகவே மீனம் ராசியில் பிறந்தவர்கள் பிறரால் புரிய முடியாத ஒரு ஆழமான உள்ளுணர்வும் மனதுக்கு எட்டாத ஆன்மீக ஆற்றலும் கொண்டவர்கள். அவர்களுடைய மனம் ஒரு அமைதியான ஏரி போல தெரிந்தாலும் அதன் அடியில் முழு பிரபஞ்சத்தையே தாங்கும் ரகசிய அலைகள் இருக்கும். மேலும் இந்த ராசிக்காரர்களின் உண்மையான தன்மை அவர்கள் வெளியே பேசும் வார்த்தைகளில் அல்ல, அவர்களுடைய அமைதியில், பார்வையில், மன நுணுக்கத்தில் பதிந்திருக்கிறது. மீன ராசியினர் எப்போதும் தங்களுக்கு சுற்றியுள்ள உலகின் வழியை, மகிழ்ச்சிகளை, உணர்வுகளை மிக எளிதாக உணரக்கூடியவர்கள். அதனால்தான் அவர்கள் மனிதர்களை கவரும் தனித்துவமான காந்த குணம் கொண்டவர்கள். அவர்கள் ஒருவரின் நல்ல நினைவு வைத்தால் அந்த நபருக்கு பிரபஞ்சமே ஒரு பாதுகாப்பு வட்டத்தை அமைத்திடும் போல இருக்கும். ஆனால் ஒருவரால் காயப்படுத்தப்பட்டால் மீனராசி எதையும் சொல்லாமல் அமைதியாக விலகி விடுவார்கள். ஆனால் அந்த அமைதியே அந்த நபருக்கு பெரும் இழப்பு. மேலும் மீனராசிக்காரர்கள் வெளியில் சாதாரணமாகவும் எளிமையாகவும் தோன்றலாம். ஆனால் அவர்களுடைய உள்ளே ஒரு தனி உலகமே இருக்கும். அந்த உலகை யாராலும் உடைக்க முடியாது. அந்த உள் உலகில்தான் இவர்களின் மிகப்பெரிய சக்தி, ஆன்மீக தீபம், உள்ளுணர்வின் அறிவு, கற்பனையின் பறவை, சுக்கிரன் போன்ற கலை அழகு எல்லாம் சேர்ந்து ஒரு சிறப்பு விதியை உருவாக்கும். மீன ராசிக்காரர்களுக்கு எதிர்காலம் பற்றி மற்றவர்கள் அறியாத அளவுக்கு திடீரென உணர்ச்சி ஏற்படலாம். யார் நல்லவர், யார் ஏமாற்றப் போகிறார்கள், எந்த சூழ்நிலையில் என்ன நடக்கும் என்கிற விஷயங்களை அவர்கள் முன்பே மனதிற்குள் ஒரு சைகையாக உணர்வார்கள். இதை உலகம் கற்பனை என்று கூட சொல்லலாம். ஆனால் மீன ராசிக்காரர்கள் இதை உண்மைக்கு முந்தைய ஆன்மீக சிக்னல் என்று உணர்வார்கள். மேலும் இந்த ராசியினர் பிரபஞ்சத்தோடு நேரடியாக இணைக்கப்பட்டவர்கள். அவர்கள் மனதில் ஏதாவது ஆசை வந்தால் அது மற்ற ராசிகளுக்கு விட வேகமாக பிரபஞ்சத்திடம் சேர்ந்து நிறைவேற்றத்திற்கான வாய்ப்புகள் உருவாகும் சக்தி உடையவர்கள். அது மட்டுமில்லாமல் மீன ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலமே அவர்களுடைய இதயம். அது ஒரு சாதாரண இதயம் அல்ல. பல தலைமுறைகளின் கருணை, பல உயிர்களின் அன்பு, பல தெய்வீக குணாதிசயங்களின் சங்கமம். அவர்களுடைய உள்ளம் மற்றவர்களின் மகிழ்ச்சியை உண்மையாக உணரும். மற்றவர்களின் கஷ்டத்தை தங்களுடைய கஷ்டம் போலவே வலிக்கும். இதே உணர்ச்சி ஆழம் அவர்களை மனிதர்களின் வாழ்க்கையில் ஒரு ஹீலராக மாற்றுகிறது. அவர்களின் ஒரு நற்செயல், ஒரு நல்ல எண்ணம், ஒரு சின்ன உதவி யாரோ ஒருவரின் வாழ்க்கை முழுக்க மாறக்கூடிய அளவு ஆற்றல் கொண்டது. அதனால்தான் மீனராசிக்காரர்கள் எந்த குழுவிலும் இருந்தாலும் உண்மையான அமைதி மற்றும் இதயத்தன்மையை கொண்டு வரக்கூடியவர்கள். ஆனால் அவர்களின் இதயத்தை யாராவது காயப்படுத்தினால் அந்த வலி அவர்களை வார்த்தைகளால் அல்ல, நெஞ்சுக்குள் சுமையாகவே வாட்டும். மீன ராசியின் வலி அமைதியாக வெளிப்படும். ஆனால் அவர்களின் பொறுமை எல்லை கடந்து விட்டால் அவர்கள் எவ்வளவு வலிமையானவர்கள் என்று யாரும் கணிக்க முடியாது.
அது மட்டுமில்லாமல் மீன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நேரான பாதையை பெறுவது இல்லை. அவர்களின் வாழ்க்கை முழுவதும் அலை போல இருக்கும். உயர்வு தாழ்வு, அன்எக்ஸ்பெக்டட் டர்ன்ஸ், மறைமுக திருப்பங்கள், திடீர் அதிர்ப்பங்கள், திடீர் சோதனைகள், திடீர் அதிர்ஷ்டங்கள் எல்லாமே கலந்த தனித்த பயணம். ஆனால் ஒரு பெரிய ரகசியம் என்ன தெரியுமா? இந்த ராசியில் பிறந்தவர்கள் எந்த தாழ்விலிருந்து வந்தாலும் எப்போதும் ஒரு மிக உயர்ந்த இடத்தில் முடிகிறார்கள். ஏனென்றால் பிரபஞ்சமே இவர்களை கடைசியில் உயர்த்த வேண்டும் என்கிற ஒரு விதி உண்டு. சின்ன வயதில் சிரமங்கள் இருந்தால் பெரிய வயதில் பெரும் வெற்றி. வேலை தாமதமாக கிடைத்தால் அதே வேலை எதிர்காலத்தில் மிகப்பெரிய வாய்ப்புகளாக மாறும். உறவு பிரச்சனைகள் இருந்தால் பின்னர் அவர்களின் வாழ்க்கையில் மிக பூரணமான துணை வரும். மீன ராசியினருக்கு தாமதம் என்பது தோல்வி இல்லை, அது ஒரு தெய்வீகமாக அமைக்கப்பட்ட நேர ஒழுங்கு. குறிப்பாக மீன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எதிர்பாராமல் கிடைக்கும் திருப்பங்களால் உயர்வை பெறும் தனித்துவமானவர்கள். அவர்கள் திட்டமிட்டபடி ஓரளவுக்கு மட்டுமே செல்வார்கள். உண்மையான உயர்வை தரும் வாய்ப்புகள் பெரும்பாலும் அவர்களுக்கு திடீரென தான் வந்து சேரும். இது ஒரு மர்மம் போல தோன்றினாலும் மீன ராசியின் தெய்வீக பாதுகாப்பு இதுதான். மற்ற ராசிக்காரர்கள் கஷ்டப்பட்டு தேட வேண்டிய பெரிய வாய்ப்புகள் மீன ராசிக்காரர்களுக்கு சில சமயம் மிக கவனிக்கப்படாத ஒரு தருணத்தில் வந்துவிடும். அவர்கள் வேலை பார்த்து கொண்டிருக்கும் போது ஒரு புதிய துறை வாய்ப்பு வரலாம். ஒரு நட்பு திடீரென வணிக வாய்ப்பாக மாறலாம். ஒரு சின்ன உதவி செய்ததற்காக பெரிய பரிசு கிடைக்கலாம். இது எல்லாம் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு மட்டும் ஏற்படும் ஒரு விதமான பிரபஞ்ச ரகசிய அழைப்பு. அவர்கள் மனதிற்குள் வைத்திருக்கும் ஆசை, பிரார்த்தனை, நம்பிக்கை இதை எந்த நாளாலும் ஒரு நாள் எதிர்பாராத விதமாக முன் வந்து நின்று இது உன்னுடைய நேரம் என்று சொல்லிவிடும். மீன ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையின் சொகுசு சருணங்களை மற்றவர்களைப் போல ஓடிச் சென்று பிடிக்க வேண்டியதில்லை. அவர்கள் அமைதியாக இருப்பதில் கூட பிரபஞ்சம் நிழலாக வந்து பாதுகாப்பை வழங்கும். அப்படி பாதுகாப்ப வேண்டும் என்ற அவர்கள் சொல்லவே வேண்டியதில்லை. அவர்களின் உள்ளத்தின் தூய்மை, கருணை, நல்ல எண்ணம் எல்லாம் என்னவோ பிரபஞ்சத்தை அவர்களுடைய பக்கம் இழுத்து கொண்டு வரும். மிகவும் அதிசயமான விஷயம் என்ன தெரியுமா? ஒரு பெரிய நஷ்டம் அல்லது தடை அவர்களுக்கு வந்தால் அது எப்போதும் ஒரு மிகப்பெரிய வருமானம் அல்லது வாய்ப்புக்கான கதவை திறக்கும். இது அவர்களின் வாழ்க்கையில் 2-3 முறை மட்டுமல்ல, பன்முறை நிகழும் விதி. லாஸ் லீட்ஸ் டு லைட் என்ற விதி மீன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சக்தியாக செயல்படும். அது மட்டுமில்லாமல் மீன ராசிக்காரர்கள் கனவு காண்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல, அது ஒரு படைப்பு சக்தி. அவர்களின் கற்பனை வானத்தின் எல்லையை தாண்டும். ஆனால் அதிலிருந்து பிறக்கும் தீர்மானம் உண்மையில் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டது. இந்த ராசியில் பிறந்தவர்கள் ஏதாவது ஒன்றை மனதில் வலுவாக வைத்தால் அது நனவாகாமல் போவது மிகவும் அரியது. அவர்கள் நினைத்ததை யூனிவர்ஸ் ஏன் இவ்வளவு வேகமாக நனவாக்குகிறது தெரியுமா? அவர்களின் மனம் தூய்மையானது, அவர்களின் எண்ணம் நேர்மையானது, அவர்களின் ஆசை சொந்த நலனுக்காக மட்டுமல்ல, அதை பகிர்ந்து கொள்ளும் முனைப்பு. இந்த நேர்மைதான் பிரபஞ்சத்தை மெதுவாக அவர்களுடைய கனவுகளை நிறைவேற்ற வைக்கும். அவர்களின் கனவுகள் நனவாகும் 3 முக்கிய விதிகள். உணர்ச்சியில் பிறக்கும் ஆசை பிரபஞ்சத்திற்கு நேரடியாக சேரும். அவர்கள் வளரும் போது இன்னொருவரும் வளர வேண்டும் என்று அவர்களின் இதயம் விரும்பும். இப்படிப்பட்ட ஆசையை யூனிவர்ஸ் தடுக்காது. மீன ராசிக்காரர்கள் தாமதத்தை ஒரு பாடமாக ஏற்றுக்கொள்வார்கள். அதனால் யூனிவர்ஸ் அவர்களுக்கு சரியான நேரத்தில் சரியான பலன் கொடுக்கும். அதனால்தான் மீன ராசியினர் வாழ்க்கையில் மிகப்பெரிய கனவுகளை அமைதியாக நிறைவேற்றுகிறார்கள். மற்றவர்கள் எப்படி என்று கேட்கும் போது அவர்கள் அதற்கு புன்னகையோடு அது என் மனத்தின் சக்தி என்று மட்டுமே சொல்லுவார்கள். அதே போல மீன ராசிக்காரர்களுக்கு பிறப்பிலிருந்தே உள்ள ஒரு விசேஷ குணம் என்ன தெரியுமா? அவர்கள் நேராக பணத்தை ஓடவிட மாட்டார்கள். ஆனால் பணம் அவர்களிடம் தானாக வந்து சேரும். இது அவர்களின் வாழ்க்கையில் ஒரு சாதாரண நற்பேர் அல்ல, இது ஒரு கோடீஸ்வர யோகம் போன்ற சக்தி. மீன ராசியை ஆட்சி செய்யும் குரு மற்றும் அதன் நீர்த்தன்மை சேரும் போது அவர்களின் வாழ்க்கையில் பணம் எதிர்பாராத வழிகளில் வரும். பல நேரங்களில் அவர்கள் சூழ்ந்திருக்கும் மனிதர்கள் அவர்களுக்காக பெரிய வாய்ப்புகளை திறந்து வைப்பார்கள். ஒருவேளை ஒரு நண்பர், ஒரு உறவினர், ஒரு அந்நியர் கூட இவர்களிடம் உதவி கோராமல் இருந்தாலும் திடீரென ஒரு வாய்ப்பை உருவாக்கி வைக்கும். அவர்களின் கற்பனை திறனும் ஆன்மீக தெளிவும் அவர்களுக்கு வணிகம் மற்றும் முதலீட்டில் சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுக்க வைக்கும். மற்றவர்கள் யோசித்து தயங்கும் விஷயத்தில் மீன ராசிக்காரர்களின் உள்ளுணர்வு விலை மதிப்பில்லாத ஒரு ஆம் இல்லை பதிலை நொடிகளில் கொடுக்கும். அதுவே அவர்களின் பண யோகத்தின் துவக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகம் உருவாகும் மூன்று முக்கிய பாதைகள்: வேலை உயர்வு, புதிய திட்டம், வெளியூர் வாய்ப்பு, படைப்பு திறனால் வருமானம், கலைத்துறை, ஆன்லைன் வணிகம் இவைகளில் திடீரென பெரிய வளர்ச்சி. அவர்களின் வாழ்க்கையில் வருமானம் ஒரே வழியில் இல்லாமல் பல வழிகளில் பெருகும். அதே போலதான் மீன ராசிக்காரர்கள் போட்டி மனப்பாங்குடன் வேலை செய்யவில்லை. அவர்கள் இதயத்தோடு செய்யும் முயற்சிகள் தான் பிரபஞ்சத்தால் மிக பெரும் பலன்களை தருகின்றன. அவர்களின் நேர்மை பணத்தின் பாய்ச்சலை அவர்களிடம் சீராக தள்ளுகிறது. அவர்கள் சிறுவயதில் அல்லது இளமையில் சந்தித்த சிரமங்கள், அவர்கள் பிறருக்கு செய்த நல் கர்மங்கள் இதெல்லாம் பிரபஞ்சம் உயர்வு காலம் என்ற பெயரில் பெரும் வருமான வாய்ப்புகளை தருகிறது. மீன ராசியினருக்கு பணம் மெதுவாக வருவது இல்லை, ஆனால் வந்தால் அலை போல அடுத்தடுத்து தொடர்ச்சியாக வரும். இதுதான் அவர்களின் உண்மை கோடீஸ்வர ரகசியம். குறிப்பாக மீன ராசிக்காரர்கள் வீடு, நிலம், சொத்து, வாகனம் வாங்கும் போது அது ஒரு சாதாரண பொருள் வாங்குவது போல இருக்காது. அது ஒரு ஆன்மீக நிகழ்வு போலவே இருக்கும். ஏனென்றால் இந்த ராசிக்காரர்களுக்கு வீடு என்பது தங்குமிடம் மட்டுமல்ல, உள்ளத்தின் அமைதி, ஆத்மாவின் பாதுகாப்பு, குடும்பத்திற்கான ஆசிர்வாத தூண், பிரபஞ்சத்துடன் இணையும் புனித இடம் போன்ற ஆழமான உணர்வு நிறைந்தது. இந்த ராசி நீர் தத்துவம் கொண்டதால் அவர்களின் வாழ்க்கையில் வீடு வாங்கும் யோகம் அலை போல வரலாம். திடீரென எச்சரிக்கை இல்லாமல், ஆனால் மிக வலுவாக வீடு வாங்குவது தாமதமாகலாம். ஆனால் வாங்கும் நேரம் வந்துவிட்டால் அந்த வீடு அவர்களுக்காகவே உருவாக்கப்பட்டதைப் போல இருக்கும். ஏனென்றால் மீன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சொத்து வாங்கும் அதிர்ஷ்டம் பெரும்பாலும் குரு, சந்திரன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரத்தால் மிக வலுவாகும். இந்த கிரகங்கள் இணைந்த போது இவர்களின் மனதில் அமைதியும் பணத்தின் நிலைத்தன்மையும் வாய்ப்புகளில் வெளிச்சமும் தானாகவே உருவாகும்.
பொதுவாக மீன ராசிக்காரர்கள் வீடு, கார் வாங்கும் அதிர்ஷ்ட காலத்தில் இரு விஷயங்கள் ஏற்படும். திடீர் உயர்வு, பழைய பணம் திரும்ப கிடைப்பது, குடும்ப உதவி, சேமிப்புகள் வேகமாக அதிகரித்தல், வணிகத்தில் லாபம், வருமானம் இரட்டிப்பு ஆகுதல். இந்த வருமான மாற்றம் இவர்களின் சொத்து யோகத்தை பளிச்சென திறக்கும். ஏனென்றால் வீடு வாங்கும் நேரத்தில் மீன ராசியினருக்கு சில திடீர் சைகைகள் கிடைக்கும். ஒரு வீடு பல நாட்களாக விற்பனைக்கு இருந்தாலும் திடீரென அவர்கள் பார்த்த நாளில்தான் முடிவு ஆகும். மேலும் விலை குறைந்து கிடைப்பது, மன அமைதியை கொடுக்கும் இடம் தானாக தோன்றுவது, பிரபஞ்சம் இவர்களை வீடு இருக்கும் இடத்திற்கே வழிநடத்தும் அபூர்வ சக்தி இவர்களுக்கு உண்டு. மீன ராசிக்காரர்கள் கார் வாங்குவது அவர்களுடைய வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் தொடங்குவதைப் போல இருக்கும். அவர்கள் கார் வாங்கும் நேரத்தில் வாழ்க்கையில் கீழ்கண்ட மாற்றங்களும் நடக்கும். புதிய வேலைவாய்ப்பு, புதிய நகரம் அல்லது மாநிலத்திற்கு பயணம், குடும்ப முன்னேற்றம், பண நிலை உயர்வு, திடீர் அதிர்ஷ்டம். கார் வாங்கும் போது அவர்களின் உள்ளுணர்வு மிகவும் பளிச்சென இருக்கும். எந்த காரை வாங்க வேண்டும், எந்த நிறம், எந்த மாதிரி எல்லாமே ஒரு நொடியில் மனதில் தோன்றும் உணர்ச்சி வழியே முடிவாகிவிடும். கார் வாங்கும் நேரம் இவர்களுக்கு பெரும்பாலும் மிகவும் நல்ல ராசி பரிவர்த்தனைகளில் வந்து சேரும். குறிப்பாக குரு தனது 2வது, 5வது, 7வது, 9வது அல்லது 11வது இடங்களில் இருக்கும் போது, சுக்கிரன் உயர்ச்சி அல்லது நட்பு நிலையில் இருக்கும் போது, சந்திரன் உயரம் பெறும் நாட்களில் இந்த காலங்களில் மீன ராசிக்காரர்கள் வாங்கும் வாகனம் அவர்களின் வாழ்க்கையில் உண்மையான நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். அது மட்டுமில்லாமல் மீன ராசிக்காரர்கள் வீடு வாங்கும் போது அவர்களின் வாழ்க்கையில் 4 முக்கிய மாற்றங்கள் நடக்கும். பணம் நிலைத்தன்மையை அடையும், குடும்ப சூழல் அமைதி மற்றும் மகிழ்ச்சியுடன் நிரம்பும், ஆன்மீக வளர்ச்சி அதிகரிக்கும், அடுத்த பெரிய வாய்ப்புகள் தானாகவே திறக்கும். கார் வாங்கிய பிறகு பயண அதிர்ஷ்டம், வேலை, வணிக வளர்ச்சி, புதிய நபர்கள் சந்திப்பு, விசித்திரமான அதிர்ஷ்ட நிகழ்வுகள் என்று பட்டியலாக வரும். அடுத்ததாக மீன ராசிக்கான பொதுவான பலன்கள், நிதி நிலைமை, தனிப்பட்ட வாழ்க்கை, பரிகாரங்கள் குறித்து பார்க்கலாம். உதாரணமாக மீன ராசி நேயர்கள் ஒரு விதமான குழப்பமான அல்லது சிந்திக்கும் மனநிலை இருக்கும். கடந்த கால நினைவுகள் அல்லது எதிர்கால திட்டங்கள் பற்றி அதிக யோசனைகள் இருக்கும். சந்திரனின் நிலை காரணமாக பேச்சில் வசீகரமும் தாய்வழி உறவுகள் மூலம் ஆதரவும் கிடைக்கும். செவ்வாயின் தாக்கம் இருப்பதால் அவசரப்பட்டு முடிவு எடுப்பதை தவிர்க்கவும். மற்றவர்களின் விஷயங்களில் தலையிடுவது தேவையற்ற பிரச்சனைகளை கொண்டு வரலாம். இரண்டாம் வீட்டில் குருவின் நிலை காரணமாக நிதி நிலைமை சீராக இருக்கும். எதிர்பாராத சிறிய தொகைகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. சனியின் சஞ்சாரம் விரயத்தை குறிக்கிறது. எனவே தேவையற்ற ஆடம்பர செலவுகளை தவிர்க்கவும். கடன்களை அடைக்க முயற்சி செய்வது நல்லது. முதலீடுகள் குறித்து நிதானமாக யோசித்து முடிவு எடுக்கவும். ஆபத்தான முதலீடுகளை தவிர்த்து விடுங்கள். திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் நல்லிணக்கம் ஏற்படும். காதலிப்பவர்களுக்கு இனிமையான நாதமாக அமையும். கருத்து வேறுபாடுகளை பேசி தீர்ப்பீர்கள். பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றுவதில் கவனம் செலுத்துவீர்கள். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். தாயின் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. இரத்த அழுத்தம் அல்லது நரம்பு சம்பந்தப்பட்ட சிறு உபாதைகள் வரலாம். சனிக்கிழமை என்பதால் சனீஸ்வர பகவானை வழிபடுவதும் நல்லது. ஆஞ்சநேயரை வழிபடுவது தைரியத்தை அதிகரிக்க உதவும்.
தட்சிணாமூர்த்தி அல்லது இஷ்ட தெய்வத்தை வணங்கலாம். அருகில் உள்ள சிவன் அல்லது பெருமாள் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி வழிபடவும். இயலாதவர்கள், ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி மீன ராசிக்காரர்கள் உலகை மற்றவர்கள் பார்ப்பது போல பார்ப்பதில்லை. அவர்கள் ஆன்மாவால் உணர்கிறார்கள். எந்த நிகழ்ச்சியின் பின்னாலும் ஒரு ஆழமான காரணம் இருக்கிறது என்று நம்பும் இவர்கள் தன்னுள் இருக்கும் அலைப்பாயும் சிந்தனைகளுடன் ஒரு தனி பிரபஞ்சத்தில் வாழ்கிறார்கள். இவர்களின் கண்களில் எப்போதும் ஒரு கனவின் ஒளி தெரியும். அந்த ஒளிதான் இவர்களை மற்றவர்களிடமிருந்து வித்தியாசப்படுத்துகிறது. வருத்தமோ மகிழ்ச்சியோ ஈவன் ஒரு சிறிய நிகழ்ச்சியும் இவர்களின் மனதில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். பிறருடைய உணர்ச்சிகளை தங்களுடையதாக மாற்றி உணரும் மிக அபூர்வமான திறன் இவர்களிடம் உள்ளது. இது போன்ற கருணையின் ஆழம் இவர்களை ஒரு ஜீவந்த தேவதையாக மாற்றுகிறது. தங்கள் மனதளத்திலும் ஆன்மீக தளத்திலும் உணர்ச்சி தளத்திலும் மிக உயர்ந்த ஞானம் கொண்டவர்கள் என்பதால் உலகத்தில் யாராலும் புரிய முடியாத ஒரு தனித்துவமான ஆழம் இவர்களின் வாழ்க்கையில் நீங்கா நிழலாக இருக்கும். மீனம் ராசிக்காரர்களுக்கு கிடைத்திருக்கும் மிகப்பெரிய வரம் படைப்பாற்றல். இவர்களுக்கு ஒரு சாதாரண நிகழ்ச்சி கூட ஒரு கலை உருமாற்றத்தை தூண்டிவிடும். ஒரு மேகம் நகர்வதை பார்த்தாலும், ஒரு சிறிய குழந்தையின் சிரிப்பை கேட்டாலும், ஒரு பாடல் வரியை கேட்டாலுமே இவர்களின் உள்ளத்தில் ஆயிரம் படைப்புகள் மலரத் தொடங்கும். கவிதை, இசை, நடனம், ஓவியம், கதை எழுதுதல், வடிவமைப்பு எதை எடுத்தாலும் இவர்களின் கற்பனை எல்லையை தாண்டி பறக்கும். இவர்கள் செய்யும் ஒவ்வொரு கலைப்படைப்பும் தங்கள் ஆன்மாவை கொண்டு பிறக்கும் படைப்புகள். அதனால்தான் மீன ராசிக்காரர்களின் கலை எப்போதும் உணர்ச்சிகளை நெகிழ வைக்கும். அவர்களுடைய கற்பனையில் ஒரு உலகமே உள்ளது. அந்த உலகத்தை நிஜ உலகில் கொண்டு வருவதே இவர்களின் சிறப்பான திறமை. இவர்கள் எந்த துறையிலும் வேலை செய்தாலும் படைப்பாற்றலின் பெயரில் தனித்துவமான கையெழுத்து எப்போதும் தெரிவதுதான் இவர்களின் மிகப்பெரிய வலிமை. மேலும் இந்த ராசிக்காரிடம் இருக்கும் ஆன்மீக சக்தி சாதாரணம் அல்ல. பிறவியிலேயே இவர்களுக்கு ஒரு இன்ட்யூஷன் பவர் இருக்கும். முன்பே நடக்கும் போகும் விஷயங்களை உணர்ந்து விடுவார்கள். யாராவது துன்பத்தில் இருந்தால் அதை எதுவும் சொல்லாமல் அவர்களின் கண்களில் படித்து விடுவார்கள். இந்த ஆழமான சக்தியே இவர்களை பலர் அடிக்கடி ஆலோசனை கேட்கும் குருவாக மாற்றுகிறது. தெய்வ நம்பிக்கை இவர்களின் வாழ்வின் நரம்பாக இருக்கும். கோயில், தியானம், ஜபம், மந்திர ஓதுதல் இவற்றில் இவர்களுக்கு ஒரு இயற்கையான ஈர்ப்பு இருக்கும். சிலருக்கு தெய்வம் நேரடியாக பேசுவது போல உணர்வுகள், காட்சிகள், கனவுகள் வரலாம். இவர்களின் வாழ்க்கையில் தெய்வீக ஆசீர்வாதங்கள் எப்போதும் மெதுவாக இருந்தாலும் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் மந்திர சக்தியாக செயல்படும். அது மட்டுமில்லாமல் மீன ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் ஆரம்ப காலத்தில் மிகுந்த சோதனைகளை சந்திக்கலாம். சில நேரங்களில் தங்களுடைய திறமைகளை யாராலும் புரியப்படாமல் தவறான இடத்தில் சிக்கிக் கொள்வார்கள். ஆனால் நடுநிலை வாழ்க்கைக்கு பிறகு இவர்களின் அதிர்ஷ்டம் சூடாக ஆரம்பிக்கும். ஓயாமல் உழைத்தால் அவர்களுக்கு தகுந்த மதிப்பும் பதவியும் செல்வமும் வரும். இவர்களுக்கு ஏற்ற தொழில்கள் கலை, மீடியா, கலை வடிவமைப்பு, கிரியேட்டிவ் துறைகள், மருத்துவம், தியானம், ஹீலிங் துறைகள், சமூக சேவை, கவுன்சிலிங், கடல், நீர், ஹோட்டல் துறைகள், ஸ்கிரிப்ட், சினிமா, யூடியூப், டிஜிட்டல் கலை. இவர்கள் ஒரு தொழிலை தொடங்கினாலே அதை ஒரு பிரமாண்டமாக மாற்றக்கூடிய செல்வாக்கு இவர்களின் இயல்பிலேயே இருக்கும்.
மற்றும் முக்கியமாக மீனம் ராசிக்காரர்கள் ஒருமுறை வெற்றி பாதையில் நுழைந்துவிட்டால் அவர்களை கீழே இழுக்க எந்த சக்தியும் வாய்ப்பில்லை. அது மட்டுமில்லாமல் மீனம் ராசிக்காரர்களின் பண அதிர்ஷ்டம் என்பது மற்ற ராசிகளுக்கு இருக்கும் மாதிரி மேல்மட்டத்தில் தெரிவதல்ல. அது கடலின் அடிப்பகுதியில் மறைந்து கிடக்கும் பொக்கிஷம் போல அமைந்திருக்கும். ஆரம்ப கட்ட காலத்தில் இவர்கள் சம்பாதிப்பது குறைவாகத்தான் தோன்றலாம். எத்தனை உழைத்தாலும் பலன் உடனே கைக்கு வராது. ஆனால் அது பிரபஞ்சம் இவர்களை தடுப்பதற்காக அல்ல, சரியான நேரத்தில் மிகப்பெரிய செல்வத்தை தருவதற்கான தாமதம் மாதிரி. மீனம் ராசிக்காரர்கள் ஒருமுறை தங்கள் வகுப்பை கண்டுபிடித்து விட்டால் அவர்களின் வருமானம் கரையோரத்தில் அடிக்கடி அடிக்கும் அலைகள் மாதிரி தொடர்ச்சியாக பெருக ஆரம்பிக்கும். குறிப்பாக இந்த ராசி மிகவும் ஆன்மீகத்தன்மை கொண்டதாலே நேர்மையாக சம்பாதித்த செல்வம் என்பது இவர்களின் வாழ்க்கையை மிக நாட்களுக்கு நிலைத்ததாக மாற்றும். திடீர் அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத பணவரவை பெறும் சந்தர்ப்பங்கள், தொலைவில் இருந்து வரும் பண உதவிகள், பழைய முயற்சிகளிலிருந்து திடீர் லாபம் போன்ற நவீன பொருளாதார சுழற்சிகள் இவர்களுக்கு அடிக்கடி நேரிடும். பணத்தை ஈர்க்கும் இவர்களின் உணர்ச்சி, கருணை, படைப்பாற்றல் அனைத்தும் சேர்ந்து வாழ்க்கையின் நடுவிலிருந்து மேல் வலுவான செல்வ அலை உருவாகும். ஏனென்றால் கோடீஸ்வர யோகம் மீனம் ராசிக்காரர்களுக்கு பிறவியிலேயே எழுதப்பட்டிருக்கும். ஆனால் அது நெடுநேரம் சோதனைகள் கொடுத்து மனதையும் துணிச்சலையும் சோதித்த பிறகே வெளிப்படும். இவர்களின் செல்வம் மற்றவர்களைப் போல ஒரு நாள் இரவிலேயே உருவான இரக்கமற்ற பணக்கார தன்மை அல்ல. வாழ்க்கையிலேயே பல நிலைகளில் உழைத்தவர்களுக்கு கிடைக்கும் மிக உயர்ந்த பரிசு இந்த ராசிக்காரர்களுக்கான கோடீஸ்வர யோகம் பெரும்பாலும் கீழ்கண்ட வழிகளில் பலமாக செயல்படும். கலை, படைப்பாற்றல் துறைகளில் உச்சநிலை, ஆன்மீக வழிகாட்டல், ஹீலிங் துறைகளில் உயர்வு, வெளிநாடுகளின் வாய்ப்பு, நீண்ட கால முதலீட்டில் திடீர் செழிப்பு, தங்கள் சொந்த திறமை மூலம் உருவாகும் பிரமாண்ட் மதிப்பு. மீன ராசிக்காரர்கள் சாதாரண செல்வம் சம்பாதிப்பவர்கள் அல்ல. ஒரு பெரிய ஸ்கேலில் மனநிறைவாக பயன்படுத்தக்கூடிய, மரியாதையை உயர்த்தக்கூடிய, சமூகத்தில் செல்வாக்கு சின்னமாக இருக்கும் செல்வத்தை பெறுவார்கள். இவர்களின் செல்வம் ஒருமுறை துவங்கினாலே நின்றுவிடாது. அலை போல நிறைய வளங்களை தன்னகத்தை கொண்டு வரும். அதே போல மீன ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை சாதாரணமானதல்ல. அது இரண்டு ஆன்மாக்கள் ஒன்றாக இணைவது போல ஒரு தெய்வீக அனுபவம். இவர்களின் மனம் மிக மென்மையானது, உணர்ச்சியின் ஆழம் மிக அதிகம். அன்பை தரும்போது தங்களையே முழுவதும் கொடுத்து விடுவார்கள். இவர்களுக்கான காதல் உறவு எப்போதுமே கவிதை போன்ற மென்மையும், கடல் அலை போன்ற ஆழமும், கனவு போன்ற நெகிழ்ச்சியும் கொண்டது. திருமண அதிர்ஷ்டத்தில் மிக தெளிவான அம்சம் இவர்கள் தங்களுடைய வாழ்க்கை துணையை வாழ்க்கையில் சரியான நேரத்தில் சந்திக்கிறார்கள். முதலில் குழப்பமான அனுபவங்கள் இருந்தாலும் இறுதி துணை இவர்களின் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஆழமான அன்பும் நம்பிக்கையும் கொண்டவராக இருப்பார்கள். திருமணத்திற்கு பிறகு மீனராசிக்காரர்கள் வீட்டில் அமைதி, பாசம், பரஸ்பர மரியாதை, பாதுகாப்பு போன்ற மிக வலுவான ஆற்றல்களுடன் வாழ்வார்கள். இவர்களின் அன்பு தூய்மையானது என்பதால் குடும்பத்தில் உள்ள அனைவரும் இவர்களிடம் மிகுந்த நேசம் காட்டுவார்கள். சிலருக்கு வாழ்நாளில் ஒரு முறை தெய்வீக ரொமான்டிக் இணைவு வருவது போல ஒரு அதிசயமான திருமண யோகம் கூட உருவாகும். மீன ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் குடும்பத்திற்காகவே உயிர் வைப்பவர்கள். இவர்களின் வாழ்க்கையில் மிகுந்த நன்மை தரும் குடும்ப யோகங்கள் இருக்கின்றன.
குடும்பத்தில் பிறக்கும் ஒரு குழந்தை இவர்களின் வாழ்க்கையை முழுமையாக சீராக்கிவிடும். சிலருக்கு அற்புதமான குழந்தை யோகம், தெய்வ ஆசிர்வாதமாக வரும் குழந்தை அதிர்ஷ்டத்தை பல மடங்கு அதிகரிக்கும். வீடு வாங்குவது இவர்களுக்கு பிற ராசிகளை விட கொஞ்சம் தாமதம் ஆகலாம். ஆனால் வாங்கும் வீடு அழகு, அமைதி, செல்வம் அனைத்தையும் கொண்ட மதிப்புமிக்க வீடு இருக்கும். வாகன யோகம் இவர்களுக்கு மிகவும் பலமானது. திடீரென்று கார் வாங்கும் வாய்ப்பு கிடைக்கலாம் அல்லது விரும்பிய மாடல் எளிதாக கைக்கு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் அமைதி, ஆன்மீக சூழல், நன்மை, ஆரோக்கியமான உறவுகள் போன்றவை இவர்களின் வீட்டு காந்த சக்தியை உயர்த்தும். அதிலும் முக்கியமாக மீன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சில காலங்களுக்கு மட்டுமே கிடைக்கும் தெய்வீக உயர்வு காலம் 2025 முதல் 2035 வரை மிக வலுவாக செயல்படும். இந்த 10 வருடங்கள் சாதாரணமாக இருக்காது. உங்கள் வாழ்க்கையில் இதுவரை நீங்கள் காத்திருந்த அனைத்து பலன்களும் உங்கள் முயற்சிகள், உங்கள் நல்ல மனம், உங்கள் கருணை, பிறருக்கு செய்த உதவி, உங்களின் பொறுமை எல்லாம் சேர்ந்து பிரபஞ்சம் உங்களுக்கு தரும் பெரிய பாக்கியம். இந்த 10 ஆண்டுகள் மீனம் ராசிக்கு மீட்பு பிளஸ் உயர்வு பிளஸ் செல்வ பெருக்கு பிளஸ் குடும்ப அமைதி பிளஸ் ஆன்மீக வெளிச்சம் ஆகிய 5 சக்திகளையும் ஒன்றாக கடுக்கும் தனி சுழற்சியாக விளங்கும். இந்த காலகட்டங்களில் மீனம் ராசிக்காரர்கள் இதுவரை எண்ணியதே இல்லை என்ற அளவில் பெரிய முடிவுகளை எடுப்பார்கள். தனது சொந்த வியாபாரம் தொடங்குவார்கள். தொழிலில் மிக உயர்ந்த பதவிக்கு செல்வார்கள். எதிர்பாராத பணம் கைக்கு வந்து சேரும். வீட்டிலும் குடும்பத்திலும் மிகப்பெரிய மகிழ்ச்சி நிலை உருவாகும். அவர்களின் மனம் மென்மையாக இருந்தாலும் இந்த 10 ஆண்டுகள் அவர்களுக்கு தன்னம்பிக்கை, துணிவு, வெளிச்சம் ஆகியவற்றை அள்ளித்தரும். மிகவும் ஆச்சரியமான அம்சம், இந்த 10 ஆண்டு சுழற்சியின் முதல் 5 ஆண்டுகள் வளர்ச்சி, அடுத்த 5 ஆண்டுகள் சிறப்பு நிலை என இரு பகுதிகளாக பிரிந்து செயல்படும். அதாவது 2030 முதல் 2035 வரை மீன ராசிக்காரர்களின் பெயருக்கு, புகழுக்கும் பணத்திற்கும் பிரகாசமான உச்சநிலை வரும். அதே போல உங்கள் செயல்கள் உங்கள் குடும்பத்திலிருந்து சமூகத்திற்கு போய் அங்கிருந்து பெரிய துறைகளுக்கு பேரெழுப்பும் சக்தி பெறும். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.